குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம்பிரம்மா தத்மை ஸ்ரீ குரவே நமக. காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு என்னுடைய Anmiga jothidam1953 என்கிற யூடியூப் சேனலுக்காக சென்னை பம்மல் பகுதியில் இருக்கக்கூடிய கருமாரியம்மன் கோயிலிலே ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தினோம். அந்த இசை நிகழ்ச்சியினுடைய ஒரு காணொலியை உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். எல்லோரும் பார்த்து களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு முன்னாலே இந்த பம்மல் நகரத்திலே நாம பஜன் மண்டலி என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரை உடைய ஒரு குழுவை வைத்திருக்கிறோம். இந்த குழுவை சேர்ந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட சில நாட்களே ஒவ்வொரு கோயில்களுக்கும் சென்று இசைப்பாடல்களை பாடி வருகிறோம். அதே போல் குறிப்பிட்ட சில பேர் யாரெல்லாம் விரும்பி கேட்கிறார்களோ அவர்கள் வீட்டிலே சென்று விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் போன்ற ஸ்லோகம் அஷ்டோத்திரங்களையும் அதே மாதிரி பக்தி பாடல்களையும் கூட பாடி வருகிறோம். இதற்காக எல்லோரும் விரும்பி கேட்கிறார்கள். அவருடைய வீட்டுக்கும் சென்று எங்களுடைய குழுவோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வருகிறோம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு சேவையாக கருதி இதை நாம் செய்து கொண்டு வருகிறோம். நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு பெரும் ஆதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொலியை பார்க்கின்ற நீங்கள் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் எல்லோருக்கும் இதை ஷேர் செய்தால் மேலும் மேலும் நீங்கள் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்ததாக அமையும். எல்லோருக்கும் ஷேர் செய்யுங்கள், நீங்களும் கண்டு களியுங்கள். இறைவன் திருநாமத்தை சொல்வதனாலே நமக்கு எல்லா கஷ்டங்களும் தீரும். ஆகையினாலே எல்லோருடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. எல்லோருக்கும் நமஸ்காரம். புதிதாக இதை பார்ப்பவர்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும், இதுவரையிலும் பார்த்தவர்கள் மேலும் மேலும் எங்கள் ஆதரவை கொடுக்கவும். நன்றி, வணக்கம்.
மாமாவே எடுத்துட்டு இருக்கா.
மாமா தான் எடுத்துக்கிறான்.
மாமாவையும் எடுத்துட்டு இருக்கா.
மாமா பாவம் இல்லவே இல்லைல்ல.
காமாட்சி எண்ணியபடியே அருளிட வருவாய் எம் குல தேவியளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரும் தொல்லை இனிமே இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் அமுதே சுருதிகள் கூறி சுகமதை தந்திடுவாய். படதரு இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி துக்க நிவாரணி காமாட்சி.
அப்படியே கொஞ்சம் நேரம்.
ஒரே ஒரு
சத்ய தெய்வமே புட்டபர்த்திநாதனே, எங்கள் வாழ்வில் உந்த நன்மை தந்தருள்வாயே. எங்கள் வாழ்வில் உந்த நன்மை தந்தருள்வாயே. சத்ய தெய்வமே புட்டபர்த்திநாதனே, எங்கள் வாழ்வில் உந்த நன்மை தந்தருள்வாயே. சாயி உன்னை நினைந்து நெஞ்சில் தியானம் செய்தோமே. சாயி உன்னை நினைந்து நெஞ்சில் தியானம் செய்தோமே. உன்னை நாடி வந்தோமே, எமை காத்தருள்வாயே. உன்னை நாடி வந்தோமே, எமை காத்தருள்வாயே. சத்யசாயி உந்தன் புகழை பாடி சரணடைந்தோமே. சத்யசாயி உந்தன் புகழை பாடி சரணடைந்தோமே. எங்கள் வாழ்வில் உந்த நன்மை தந்தருள்வாயே. எங்கள் வாழ்வில் உந்த நன்மை தந்தருள்வாயே. சத்ய தெய்வமே புட்டபர்த்திநாதனே, எங்கள் வாழ்வில் உந்த நன்மை தந்தருள்வாயே. சாயி உன்னை நினைந்து நெஞ்சு தியானம் செய்தோமே. உன்னை நாடி வந்தோமே, எமை காத்தருள்வாயே. உன்னை நாடி வந்தோமே, எமை காத்தருள்வாயே. சத்யசாயி உந்தன் புகழை பாடி சரணடைந்தோமே. சத்யசாயி உந்தன் புகழை பாடி சரணடைந்தோமே. எங்கள் வாழ்வில் உந்த நன்மை தந்தருள்வாயே. எங்கள் வாழ்வில் உந்த நன்மை தந்தருள்வாயே.
சத்ய தெய்வமே புட்டபர்த்திநாதனே, எங்கள் வாழ்வில் உந்தன் அன்பை தந்தருள்வாயே.
ஆதிசக்தி அம்பிகைக்கு அன்னகோடி மங்களம். என்றுமே விளங்கும் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் சிற்றவைக்கு மங்களம். தாழ்வில்லாத தன்மையும் தளர்ச்சியற்ற நன்மையும் வாழ்வில் நன்மையும் தரும் என் பக்தியே வரங்களும். அருளுகின்ற ஒன்று வந்து பாடுகின்ற பான்மையும் மலர் போன்ற முயல் போன்ற வாக்கியங்கள் மேன்மையும் என்று மோகனேஸ்வரத்தில் நிலையான சக்தியா தந்து ஞான மூர்த்தியான வைத்த சக்தியா. அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அன்னகோடி மங்களம். நாம கீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும் கேடில்லாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும். கேடில்லாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும். ஞான கீதம் பாடுவோம். தர்மசக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். தர்மசக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அன்னகோடி மங்களம். சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி.